வரும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் 6 தொகுதிக்கான வேட்பாளர்களுக்கு வாக்கு சேகரிக்கும் வகையில் மக்கள் நீதி கட்சி தலைவர் கமலஹாசன் தேர்தல் பிரச்சாரம் செய்து மக்களிடம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கேள்வி கேட்கும் உரிமை உங்களிடம் உள்ளது, பதில் சொல்ல வேண்டிய கடமை எங்களிடம் உள்ளது, செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய ஆதரவளிக்க வேண்டும் என்றும் புதுக்கோட்டைக்கு தேவையான முந்திரி தொழிற்சாலை, பாலங்கள், மேலும் பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்ய டார்ச் லைட் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று பிரச்சாரம் செய்தார். மக்கள் நீதி கட்சி மையத்தின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் பொதுமக்கள் கமலஹாசனை சிறப்பாக உற்சாகமாக வரவேற்றனர். புதுக்கோட்டை மையப்பகுதியான அண்ணா சிலை அருகே கமலஹாசன் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். கமலஹாசன் வருகையையொட்டி முன்னதாக கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. கமலஹாசனின் பிரச்சார கூட்டத்தில் பொதுமக்களில் ஒரு நபர் கமலஹாசனிடம் கேள்வி கேட்க அதற்கு சரியான பதிலையும் தெரிவித்து இதுபோன்ற கேள்வி கேட்ட நபருக்கும் உற்சாகத்துடன் பதில் சொன்னார்.
அறந்தாங்கி திரு ஷேக் முகமது அவர்கள். வாங்குறது யார் வேணா செஞ்சிடலாம். 25 மார்க்கு 100க்கு வாங்கினாலும் மார்க்கு தான் இல்லைங்கிற. ஆனா 90 மார்க் வாங்கணும், 99 வாங்கணும், 100க்கு செய்து மனமும் வந்து தாய் உள்ளத்துடன் செய்துட்ட ஒரு உதவி பரோபகாரமாக நீங்க நினைக்க கூடாது. அது உங்களின் உரிமை. ஏன் இலவசங்களை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை யோசித்து பாருங்கள். இதுவரை செய்த சாதனையை பட்டியல் இந்த கூட்டத்தை அவங்க கூட்டிட்டாங்கன்னா கோடியில செலவாகும். ஏன்னா ஆளுக்கு கையில கொடுக்கணும். எங்களுக்கு நாங்க வரோம்யா, இவ்வளவுதான் முடியும், இந்த பஸ்ல நிற்பேன், இது நாங்க காசு, இதை மக்களுக்காக செய்ய வேண்டும் என்று திட்டம் போட்டு கொண்டு வந்தோம். பல வாய்ப்புகள் வந்தது. அங்க போய் நடிச்சுட்டு அந்த